வாயை வாடகைக்கு விட்டு பிழைக்கிற ஒரே ஆள் யாருன்னா nanjil sampath தான்.
தற்கொலைக்கு தலைமை தாங்க வேண்டும் என்றால் அவன் சீமான் தான்.
உங்களுக்கும் சீமானுக்கும் தனிப்பட்ட பிரச்சனை ஏதாவது? இப்போ கடந்த வாரம் நீங்க போட்ட ட்வீட்டையுமே வந்துட்டு அவர் தான் மென்ஷன் பண்ணி சொல்றாரு,
போன வாரம் முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், இந்த வாரம் முதலமைச்சர் விஜய்.
நம்பலாமா நாஞ்சில் சம்பத்தை அப்படின்னு சொல்றாங்க.
நம்பலாமா நாஞ்சில் சம்பத்துன்னு என் மனைவி தான் கவலைப்படணும், இவன் ஏன் கவலைப்படுறான்? அயோக்கிய ராஸ்கல்.
இவ்வளவு நாட்கள் அரசியல்ல இருந்திருக்கீங்க, நிறைய விஷயங்கள் பேசியிருக்கீங்க. கடந்த 3 நாட்கள் உங்களுக்கு எப்படி இருந்தது?
3 நாட்களை கடத்துவதற்கே நான் சிரமப்பட்டேன்.
நாஞ்சில் சம்பத்துக்கு அதிகமா கொலை முயற்சி, போன்ல த்ரெட்டன் பண்றது, இதெல்லாம் வந்துட்டே இருக்குமா?
ஆமாம், எப்போ வந்துட்டு நான் தங்கியிருந்த இடத்திற்கே என்னை தாக்க வந்தார்.
நாஞ்சில் சம்பத்தும் விமர்சனம் அப்படிங்கிறது புதுசு கிடையாது. ஒவ்வொரு முறையும் அவர் வந்து ஒரு கட்சியிலிருந்து மற்றொரு கட்சிக்கு போனாலுமே, இல்ல மற்றொரு கட்சியை சார்பா பேசினாலுமே விமர்சனங்கள் பின்னாடி வந்துகிட்டே இருக்கும்.
வரும் வரும்.
ஆனா தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் விமர்சனங்கள் வேறு மாதிரியா வருது.
வேறு மாதிரியான செக்ஸியா வருதா?
50 லட்சம் ரூபாய்
ஆதாயம்தான் அப்படின்னா நான் பிஜேபியில் சேர்ந்திருப்பேன். என்னை பொன் ராதாகிருஷ்ணன் கூப்பிட்டார், உன்னை முதலமைச்சர் கேண்டிடேட்டாகவே அறிவிக்கிறோம்.
50 லட்சம் ரூபாய் கொடுத்திருப்பாங்க, அதனாலதான் போய்.
இல்லை தந்தா வாங்குவேன், இன்னும் தரல. தவெகவின் தலைவர் விஜய் எந்த இடத்தில் கால் வைக்கிறாரோ அந்த இடத்தில் நாம் தமிழர் இயக்கம் செத்து விடுகிறது.
ஆனா சவால் விட்டுருக்காரே சாட்டை துரைமுருகன்.
விஜய்
அந்த இனோவா கார் கொடுத்ததும் சரி, அது திரும்ப
இன்னோவா கொடுக்கலையே, யார் சொன்னா? நீங்க நிறையாளர், நீங்க உங்களுக்கே தெரியாத இது. எனக்கு இன்னோவா தந்தாங்களா, என்னவா தந்தாங்க, இன்னோவா தந்தாங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
இது ரொம்ப காலமா போயிட்டு இருக்கு. நீங்க தான் பதில் சொல்லணும் அதுக்கு. உதயநிதி ஸ்டாலின்,
திராவிட முன்னேற்ற கழகத்தின் எதிர்கால நம்பிக்கை, ஒரு அரசியல் புறம்போக்கு.
சீமான், எடப்பாடி,
அதிமுக என்கிற கட்சிக்கு யமனாக வந்தவன் மீண்டும் ஒரு எம்ஜிஆர்.
திரு விஜய் அவர்கள்.
உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா. ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
இவ்வளவு நாட்கள் அரசியல்ல இருந்திருக்கீங்க, நிறைய விஷயங்கள் பேசியிருக்கீங்க. கடந்த 3 நாட்கள் உங்களுக்கு எப்படி இருந்தது?
நான் இதுவரையும் ஒரு அனுபவித்திராத ஒரு அசாதாரணமான ஒரு அமானுஷ்யமான பரவசத்தில் 3 நாட்களை கடத்துவதற்கே நான் சிரமப்பட்டேன். அலையலையாக அணி அணியாக வரிசை வரிசையாக வந்து கொண்டிருந்தது அழைப்புகள். அவர்களுக்கு பதில் சொல்லியே நான் களைத்து போனேன். 3 நாட்களாக ஊடகங்கள் என்னை முற்றுகையிட்டு சரமாரி கேள்விகளை எல்லாம் என்னை நோக்கி கேட்டார்கள். எல்லா கேள்விகளுக்கும் நான் பதில் சொன்னேன். ஒரு இவ்வளவு பெரிய வரவேற்பு கிடைக்கும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. இன்றைக்கு காலையில் ஆஸ்திரேலியாவிலிருந்து ஒரு தமிழ் அமைப்பை வெற்றிகரமாக இயக்கி வருகிற அநேகன் பாபு அழைத்தார். தவெகவில் உங்களை இணைத்து கொண்டதன் மூலம் அந்த கட்சிக்கு ஒரு புதிய வண்ணம் கிடைத்திருக்கிறது. ரொம்ப பாராட்டுக்கள். விஜய் அவர்களுக்கு நீங்கள் வானமாகவும் சிறகாகவும் இருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். தலைவா படப்பிடிப்பு ஆஸ்திரேலியாவில் நடந்த பொழுது விஜய் அவர்களுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் நான் செய்து கொடுத்தவன். நீங்கள் விஜய் இயக்கத்தில் இணைத்து கொண்டதன் மூலம் உங்கள் உயரம் கொஞ்சம் அதிகமாகி இருப்பதாகவே ஆஸ்திரேலிய தமிழர்கள் உணர்கிறோம் என்றார்.
இது வாழ்த்துகள் ஒரு பக்கம் நிறைய வந்துச்சு, விமர்சனங்களும் நிறைய வந்துச்சு. நாஞ்சில் சம்பத்தும் விமர்சனம் அப்படிங்கிறது புதுசு கிடையாது. ஒவ்வொரு முறையும் அவர் வந்து ஒரு கட்சியிலிருந்து மற்றொரு கட்சிக்கு போனாலுமே இல்லை மற்றொரு கட்சியை சார்பா பேசினாலுமே விமர்சனங்கள் பின்னாடி வந்துகிட்டே இருக்கும்.
வரும் வரும்.
ஆனா தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் விமர்சனங்கள் வேறு மாதிரியா வருது.
வேறு மாதிரியான செக்ஸியாக வருதா?
50 லட்சம் ரூபாய் 50 லட்சம் ரூபாய் கொடுத்துருப்பாங்க, அதனாலதான் போயிட்டு, இல்லை இனோவா கார் கொடுத்துருப்பாங்க, வீட்டுக்கே வந்து விஜய் கொடுத்துருவாரு அது அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விமர்சனங்கள் பார்க்குறோம்.
இல்லை, தந்தா வாங்குவேன், இன்னும் தரல. எங்கள் வீட்டுக்கே வந்துடுவாரா?
நாஞ்சில் சம்பத்தும் விமர்சனங்களும் எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை, ஆதாயத்திற்கான அரசியலை நான் எப்போதும் எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா ஆதாயம்தான் அப்படின்னா நான் பிஜேபியில் சேர்ந்திருப்பேன். என்னை பொன் ராதாகிருஷ்ணன் கூப்பிட்டார். உனக்கு இருக்கிற இதிகாச புலமையும் உனக்கு இருக்கிற தமிழ் ஆற்றலும் பிஜேபிக்கு பயன்படட்டும், நம்முடைய மாவட்டத்திற்கும் பெருமை, எனக்கும் பெருமை, உன்னை முதலமைச்சர் கேண்டிடேட்டாகவே அறிவிக்கிறோம், தலைமையில் பேசுகிறேன்னார்.
ம்
போயிருந்தால் நான் இன்னைக்கு ஒரு வசந்த வாழ்க்கை எனக்கு வாய்த்திருக்கும். எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமை ஏற்றுக்கொண்டிருந்தாலும் நான் இன்றைக்கு இருக்கிற ஒரு வெறுமையும் வறுமையும் என்னை அண்டி இருக்காது.
ம்
ஆதாயத்திற்காக பேசுவதல்ல, நான் மேடைக்கு வந்ததே தமிழீழத்திற்காக. 1984 இந்தியாவில் தமிழர்கள் வாழுகிற பகுதி எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் சென்று தமிழீழத்தினுடைய வரலாற்று தேவை குறித்து பிரச்சாரம் செய்து விடுதலை புலிகள் தோழமை கழகத்தில் என்னை இணைத்து கொண்டு புலிகள் எனக்கு தயாளன் என்று பெயர் சூட்டி ஆயுத பயிற்சி தருவதற்கும் நான் இலங்கைக்கு செல்ல முடிவெடுத்தவன். நான் அரசியல்வாதியே கிடையாது. என் மீது விமர்சனம் வைக்கிறவர்களுக்கு அது தெரியாது. நான் அதை அலட்சியப்படுத்துகிறேன்.
ஓகே. இப்போ திராவிடத்தை நோக்கி திராவிடத்தை பத்தி பேசக்கூடிய பேச்சாளர்கள்ல மிக முக்கியமானவர் நீங்க. இப்போ விஜய் அவர்கள் திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள் அப்படின்னு சொல்றாரு. அந்த கொள்கையை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்லை, திராவிடமும் தமிழ் தேசியமும் வேற அல்ல. திராவிட தேசியத்தின் மீது ஒரு அறியாமை என்கிற அந்தகாரத்தில் இருக்கிற ஒரு அயோக்கியன் தொடர்ந்து கல்லறிந்து கொண்டிருக்கிறான். தொட்டிலில் கிடந்த பொழுது பூமியிருண்டை பற்றி கவலைப்பட்ட தந்தை பெரியாரை அழுக்கு வார்த்தைகளால் அர்ச்சிக்கிறான். ஊமைகளை பேச வைத்த பிருந்தாவனம் அறிஞர் அண்ணாவை அவன் கொச்சைப்படுத்துகிறான். அதனால திராவிட தேசியமும் தமிழ் தேசியமும் ஒன்றுதான். அது என்னுடைய ரெண்டு கண்கள் என்று தவெகவின் தலைவர் விஜய் சொன்னதன் மூலம் அவருக்கு ஒரு ஆழமான அரசியல் பார்வை இருக்கிறது என்பதை நான் அதிலிருந்து புரிந்து கொண்டேன். ஏன்னா திராவிடம் என்பது நம்முடைய அடையாளம். இந்தோ ஆரிய மொழி குடும்பத்திற்கு எதிர் திசையில் நிற்கிற குடும்பம் திராவிட மொழி குடும்பம். திராவிடமும் தமிழும் வேறல்ல. ஆனால் தமிழ் தேசியத்துக்காகவே சில இயக்கங்கள் தமிழ்நாட்டில் இருக்கின்றன. ஐயா பழ நெடுமாறன், மணியரசன் அவர்கள் தமிழ் தேசியத்தை வலியுறுத்துகிறார்கள். அதுவும் சரியான அணுகுமுறைதான். இது ரெண்டையும் ஏற்றுக்கொண்டிருக்கிற அந்த பரந்துபட்ட விசாலமான பார்வை தவெக தலைவர் விஜய்க்கு இருப்பது என்னை இன்னும் மகிழ்ச்சியிலும் உற்சாகத்திலும் தள்ளியிருக்கிறது.
ஓகே. விஜய் என்னவா பாக்குறீங்க நீங்க? பல தலைவர்களை பார்த்திருப்பீங்க, கடந்து வந்திருப்பீங்க. விஜய் அவர்களை எந்த ஒரு தலைவரோட ஒப்பிட்டு பேசுவீங்க? இல்ல விஜய் எப்படி பாக்குறீங்க அரசியல் களத்துல?
இன்னொரு தலைவரோடு ஒப்பிட்டு பேச வேண்டிய தேவையில்லை. ஏன்னா ஒரு எண்ணச் சலிக்காத இளைஞர்கள் அவருக்கு பின்னால் இருக்கிறார்கள். இந்த வாய்ப்பு 1960 பொழுதுகளில் அண்ணாவுக்கு இருந்தது. அதே போல ஒரு கூட்டம் இன்றைக்கு ஒரு பொங்கி பெருக்கெடுத்து வருகிற காவிரி புதுப்புனல் போல தம்பி விஜய்க்கு வந்திருக்கிறது. அதனால யாரோடும் அவரை ஒப்பிட வேண்டிய தேவையில்லை. அவருடைய தனித்தன்மையையும் அவருக்கு இருக்கிற செல்வாக்கையும் அவருடைய கனவுகளையும் நாட்டு மக்களிடத்தில் பந்தி வைத்தாலே போதும் என்று நான் கருதுகிறேன்.
ஓகே. இப்போ டிவிகேல தொண்டர்களை தொடர்ந்து வந்து தற்குறின்னு குறிப்பிடுறத பார்க்குறோம். குறிப்பா நாம் தமிழர் கட்சி. நீங்க வந்து இப்போ தேவைக்குள்ள இணைஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில இருந்து ஏகப்பட்ட விமர்சனங்கள் வருது.
வரும்
சாட்டை துரைமுருகன் வந்துட்டு ஒரு ஃபுல் லென்த் வீடியோ போட்டிருக்காரு, வாடகை வாயன்ற வார்த்தையெல்லாம் கூட யூஸ் பண்ணியிருக்காரு.
அது அந்த விமர்சனத்தை நான் எதிர்கொள்ள தயாருங்கிறத விட அதை நான் அலட்சியப்படுத்துகிறேன். ஏன்னா தற்குறிக்கு தலைமை தாங்க வேண்டும் என்றால் அவன் சீமான் தான். சீமான் தான் தற்குறி. ஏன்னா திராவிடத்தை கொச்சைப்படுத்துகிற அவருக்கு திராவிடத்தை பற்றியே தெரியாது. அறியாமை என்கிற அந்தகாரத்தில் இருக்கிற அயோக்கியன் சீமான். திராவிடம் என்பது சுவாமி விவேகானந்தர் மனோகரமான மலையாள மண்ணுக்கு வருகிறார். தமிழ்த்தாய் வாழ்த்து தந்த மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை அவரை சந்திக்கிறார். விவேகானந்தர் அவரிடத்தில் கேட்டார், நீ என்ன கோத்திரம் என்று. அப்பொழுது மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை சொன்னார், நான் திராவிட கோத்திரம் என்று. சுப்பிரமணிய புஜங்கம், கனகதாரா சோஸ்திரம், பஜகோவிந்தம் போன்றவற்றை படைத்தவரும் கேரளாவில் காலடியில் பிறந்து கால்நடையாகவே இந்தியா முழுவதும் சுற்றி பௌத்தத்தையும் சமணத்தையும் வீழ்த்தியவரும் ஆதிசங்கர பகவத்பாதர் என்கிற பெருமகன் தன்னுடைய பாசுரங்களில் 400 இடங்களில் தமிழை அடையாளப்படுத்திய திருஞான சம்பந்தரை திராவிட சிசு என்றார். கேட்டீங்களா? திராவிட இயக்கம் என்று பெரியார், அண்ணா எல்லோரும் பேசுவதற்கு முன்னாலேயே திராவிடம் இந்த மண்ணில் இருந்தது. இன்றைக்கு அதை பற்றிய எந்த பார்வையும் இல்லாமல், படிக்கவும் செய்யாமல் ஒரு காழ்ப்புணர்ச்சியில் சீமான் பேசுகிறார். ஆகவே சீமானுக்காக குறைத்து தீர வேண்டிய இடத்தில் இருக்கிற ஓநாய்கள் இப்படித்தான் அவர்கள் பேசுவார்கள்.
ஓகே. உங்களுக்கும் சீமானுக்கும் தனிப்பட்ட பிரச்சனை ஏதாவது இருக்கா?
தனிப்பட்ட பிரச்சனை ஒண்ணு எனக்கு இல்லை. அவர் என்றைக்கு பெரியாரையும் அண்ணாவையும் கேள்வி கேட்க ஆரம்பித்தாரோ அப்பொழுதே எனக்கு அவர் மீது பொல்லா கோபம் வந்தது. அது மட்டுமல்ல, அவர் ஒரு போலி. காலியை கூட ஏற்றுக்கொள்ளலாம், கூலியை கூட மதிக்கலாம், ஆனால் போலியை ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஏன் அப்படி சொல்றீங்க? அவர் எப்படி போலின்னு சொல்றீங்க?
அவர் தம்பி பிரபாகரனை சந்தித்ததாக சொன்னார், அவரிடத்தில் விவாதித்ததாக சொன்னார், அவரோடு உட்கார்ந்து ஆமைக்கறி சாப்பிட்டதாக சொன்னார். ஒரு நிமிட சந்திப்பு. பிரபாகரனோடு பயணித்தவர்கள் யாரும் இதுவரைக்கும் அதை சொன்னதில்லை. காட்டில் சஞ்சரித்த அண்ணன் வைகோ தம்பி பிரபாகரனை பற்றி ஒரு அற்புதமான நூலை தந்த தமிழ் தேசிய இயக்கத்தின் தனிகரற்ற தலைவர், உலகத் தமிழர் பேரவையின் தலைவர் நெடுமாறன், பழ நெடுமாறன், தந்தை பெரியாரின் லட்சியங்களை வென்றெடுப்பதற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட கோவை ராமகிருஷ்ணன், இவங்கெல்லாம் அப்படியெல்லாம் சொல்லலை. ஆனா இப்படி தம்பி பிரபாகரனை சொன்னதன் மூலம் ஒரு தமிழீழ போராட்டத்தை கொச்சைப்படுத்தியதை தாண்டி எனக்கு தெரிந்து உலக விடுதலை வரலாற்றில் தம்பி பிரபாகரனுக்கு நிகரான வீரர்கள் யாரும் இல்லை. அவரை கொச்சைப்படுத்தலாம். அந்த பிரபாகரனை காட்டி உலகத் தமிழர்களிடத்துல ஏய்த்தும் ஏமாற்றியும் பல கோடிகளை தேடிக்கொண்ட பொருளாதார குற்றவாளி சீமான். இன்னும் சொல்லப்போனால் சங் பரிவார் சக்திகளுக்கு தமிழ்நாட்டில் ஒரு கைக்கூலியாக இருக்கிறவர் சீமான்.
தமிழக வெற்றி கழகத்துக்கும் நாம் தமிழருக்கும் கரெக்டா தமிழக வெற்றி கழகம் வர்றாங்க, ஒரு கொள்கையை சொல்றாங்க. சொல்றதுக்கு முன்னாடி வரைக்கும் என்னோட தம்பி அப்படின்னு சொல்றாரு. கொள்கையை சொன்னதுக்கு அப்புறம் வந்துட்டு விமர்சனங்கள் மாறுது, அவருடைய பேச்சு எல்லாமே மாறுது. என்ன ஒரு ஒரு தனிப்பட்ட முறையில அவருக்கு என்ன அப்படி ஒரு கோபம் வந்துச்சு அந்த காரணத்தினால?
ஏன்னா தவெகவின் தலைவர் விஜய் எந்த இடத்தில் கால் வைக்கிறாரோ அந்த இடத்தில் நாம் தமிழர் இயக்கம் செத்து விடுகிறது.
ஆனா சவால் விட்டுருக்காரு சாட்டை துரைமுருகன், நான் விஜய் எந்த தொகுதியில நிக்கிறாரோ அங்கதான் நான் நிற்பேன்னு சொல்லியிருக்காரு.
என்னது? நிக்கட்டும் நிக்கட்டும். விஜய எதிர்க்கிறதுக்கெல்லாம் சாட்டை துரைமுருகனுக்கு தகுதி இருக்கா?
இல்ல, உங்களை பத்தி தான் நிறைய பேசியிருக்காரு, அதனாலதான் நான் கேட்டேன்.
நிறைய பேசுவார், நிறைய பேசுவார். ஏன்னா நான் ஒரே மேடையில சவால் விட்டேன், ஒரே மேடையில விவாதிக்க தயாரான்னு சவால் விட்டேன்.
ம்
யாருக்கு? அண்ணன் வைகோட இருக்கும் பொழுது விஜய்க்கு. பச்சை தமிழகத்தின் தலைவர், ஒரு அறிவார்ந்த தளத்தில் இயங்குகிற ஆற்றலாளர், அமெரிக்காவில் பேராசிரியராக இருந்துவிட்டு அந்த வேலையை உதறி எறிந்துவிட்டு இந்த தமிழினத்தின் மீட்சிக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று வந்த சுப உதயகுமார், கூடங்குளம் அணு உலையை எதிர்த்து தொடர்ந்து போராடி இயக்கம் நடத்தியவர், தியாகராய நகரில் அணு உலையினால் ஏற்படக்கூடிய ஆபத்து வச்சு ஒரு பொதுக்கூட்டம் நடத்தினார். அந்த பொதுக்கூட்டத்துக்கு என்னை அழைத்தார். கட்டுக்கடங்காத கூட்டம். நான் போயிருந்தேன். அந்த மேடையில சீமானை அவர் அழைத்திருந்தார்.
ம்
அவருக்கு சுப உதயகுமாருக்கே குழப்பம், யாரை முதல்ல கடைசியில விடுறதுன்னு. நான் சொன்ன சரியா தவிர ஒரு இயக்கத்துக்கு ஒரு தலைவர், அவரையே கடைசியில் விடுங்கன்னு சொல்லிட்டேன். என்னை முன்னாடி பேச சொன்னாங்க, நான் பேசினேன். அதுக்கு பிறகு சீமான் பேச வந்தார். அந்த வந்த கூட்டம் அப்படியே கலைந்து போயிற்று.
இன்னைக்கு அவர் பின்னாடி அவ்வளவு கூட்டம் இருக்கு.
நாளைக்கும் இதை என்ன நிரூபிக்க முடியும்.
இன்னைக்கு அவர் பின்னாடி அவ்வளவு கூட்டம் இருக்கே, 8% வாக்குகள் இருக்கே,
அவ்வளவு கூட்டம் ஒன்றும் இல்லையே, அவ்வளவு கூட்டம் இல்லை, மொத்தம் 3000 பேர் இருக்காங்க, அவ்வளவுதான் இருக்கு.
8% வாக்குகள் கொடுத்துருக்காரு.
8 ஒன்னாச்சு இல்லை, தெரியாது அவங்களுக்கு. 8 ஒன்னாயிடுச்சு.
இப்போ விஜய் வந்தனால அவருக்கு தான் பெரிய அடியா.
பெரிய ஆபத்து, அடி இல்லை, வர்ற தேர்தலோட அழிவு இருக்காது, இருக்காது.
இதுக்கப்புறம் இருக்காது அப்படின்னு. இப்போ கடந்த வாரம் நீங்க போட்ட ட்வீட்டையுமே வந்துட்டு அவர் தான் மென்ஷன் பண்ணி சொல்றாரு, உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து, வருங்கால முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்வீட் போடுறீங்க. அடுத்த வாரம் இங்க பாத்தீங்கன்னா இப்போ வந்துட்டு தமிழக வெற்றி கழகத்துல வந்ததுக்கு அப்புறமா விஜய் காலத்தின் தேவை, விஜய் காலத்தின் கட்டாயம் அப்படின்னு நான் குரல் அப்படின்னு நாஞ்சில் சம்பத் பேசுறாரு.
விஜய் காலத்தின் குரல்.
எப்படி எடுத்துக்க முடியும்? நம்பலாமா நாஞ்சில் சம்பத்தை அப்படின்னு சொல்றாங்க.
நம்பலாமா நாஞ்சில் சம்பத்துன்னு என் மனைவி தான் கவலைப்படணும், இவன் ஏன் கவலைப்படுறான்? அயோக்கிய ராஸ்கல்.
ஏன் அந்த ட்வீட்டை டெலீட் பண்ணாம இருக்கீங்க இன்னும்?
எனக்கு அதெல்லாம் தெரியாது. எனக்கு இந்த அலைபேசி இருக்குல்ல, இதே எனக்கு ஆபத்தானது. நான் இதை விரும்பலை. நான் அந்த சின்ன ஃபோன் தான் வச்சுருந்தேன், அந்த 1500 ரூபா ஃபோன். அந்த ஒரு எல்கேஜி படம் நடித்ததுக்கு பிறகு, நடிக்க தொடங்கியதற்கு பிறகு என் மகள் டாக்டர் மதிவதினி தான், இதெல்லாம் வச்சுருக்காதப்பா, ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோனு அவள் தான் வாங்கி தந்தா, அதுதான் நான் வச்சுருக்கேன். நான் இந்த எதையும் பார்க்கறது இல்லை, வர்ற ஃபோனுக்கு பதில் சொல்வதை தவிர இந்த ஃபோனில் நான் எதுவும் செய்யதில்லை.
ஓகே
நான் இந்த டெலீட் பண்ணவும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. எனக்கு ட்விட்டர் போடுறதெல்லாம் என் மருமகன் போடும், அவ்வளோதான், எனக்கு ஒன்றும் தெரியாது.
ஓகே. இல்ல அதுக்கப்புறமாவது டெலீட் பண்ண சொல்லலையா? ஏன்னா நேரெதிரா வந்துட்டோம், அவருடைய அரசியல் எதிரின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணது திமுகவை.
ஏன் டெலீட் பண்ண?
அப்படி இருக்கும்போது அவரோட இதுக்கு நீங்க உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து வருங்கால முதல்வர்.
உதயநிதி ஸ்டாலினுக்கு பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொன்னேன். அவருடைய பிறந்த நாளுக்கு 28ஆம் தேதி நான் பேசினேன் கொரட்டூரில்.
ம்
ஜெகத் ரட்சகன், கரு பழனியப்பன், மதிவதினி 4 பேர் பேச போனோம். அந்த கூட்டத்திலேயே கரு பழனியப்பன் என்னை கொச்சைப்படுத்தினான். அதையும் தாங்கிக்கிட்டு நான் அதை பற்றி அதுக்கு எதிர்வினை ஆற்ற முடியும்.
ம் ம் ம்
எதிர்வினை ஆற்றையெல்லாம் முடியும். நான் யாரையும் எதிர்கொள்வேன், அது வேற.
நீங்க மேடை ரொம்ப அழகா எதிர்கொள்ளுவீங்கல்ல,
ஆமாம், நான் ஒன்றும் எதிர்வினையும் ஆற்றலை.
ஏன் ஆற்றல்?
நான் அவனை ஒரு பொருட்டாவே கருதலை. நான் என் உயரத்துக்குலாம் அவன்லாம் ஒரு ஆள் கிடையாது. நான் வந்தேன், ஏன்னா நான் அந்த 1.5 மாசத்துக்கு முன்னாடி அந்த தேதி வாங்கிட்டார் சேகர் பாபு.
ம் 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 ம்
என் மேலே கொஞ்சம் பரிவும் பாசமும் உள்ளவர். சரி, இதுதான் கடைசி கூட்டம்னு கருதிட்டு தான் வந்தேன். கடைசி கூட்டத்தில் பேசிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பவுமே முடிவாயிடுச்சு.
அப்பவே முடிவு ஆயிடுச்சு. ஓகே. இப்போ ஒரு பழைய வீடியோ ஒன்று ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு, உங்க வீடியோ.
ஒரு தலைவர்களோட பேச வேண்டாம் ஒரு தலைவர். நீ தற்குறி, நீ தவக்கலை, தமிழ்நாட்டு அரசியலுக்கே தகுதியற்ற முட்டாள். நீ தலைவராவதற்கான எந்த தகுதியாவது உனக்கு இருக்கா? இவர் என்ன சொல்றாரு?
பிடுங்குவானா நான் வந்தா? நீ என்னடா செய்வ?
நீங்க பேசின பழைய வீடியோ விஜயை குறிச்சு நீங்க தற்குறி தவக்கலை அவன் வந்து என்னத்தை பண்ணிடுவான் அப்படின்ற மாதிரி நீங்க பேசின வீடியோவா ஒரு வீடியோ வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு.
ஒரு தரவு.
சரி,
அதான் இது உங்க கருத்து என்ன?
அவர் தற்கொலை இல்லைன்னு போய் நிரூபிச்சிட்டார்ல. ஒரே நேரத்தில் மத்திய அரசை மாநில அரசையும் அவர் எதிர்க்கிறார் பாருங்க.
ஒரு சேர எதிர்க்கிறார்.
ஒரு சில அந்த போர்க்குடம், அதுலேயும் டெல்லி எஜமானர்களை கொள்கை எதிரி, தமிழ்நாட்டின் தர்பாரில் இருக்கிறவர்களை அரசியல் எதிரின்னு சொல்லி வகைப்படுத்தி அவர் எதிர்கொள்கிறார். அவருக்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய அபண்டன் த மாஸ் இருக்கு. அது அவர் சரியா வழி நடத்தினா தமிழ்நாட்டின் வரலாற்றில் ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் நிகழ்த்துவார்.
எங்க தவறு நடந்துச்சுன்னு நினைக்கிறீங்க? தமிழக வெற்றி கழகத்து மேல தற்குறின்னு ஒரு வார்த்தை வர்றதுக்கு எங்க தவறு நடந்துச்சு? ஏன்னா நீங்க வந்ததுக்கு அப்புறம் சொல்லக்கூடிய விமர்சனங்கள் வாழ்த்துக்களா சொல்றது என்ன அப்படின்னா, சரியான பேச்சாளர்கள் தாவேக்கால இல்ல, அவங்கள தேர்ந்தெடுத்து அவங்கள ட்ரெயின் பண்றதுக்கு ஒரு ஆள் இல்ல. ஆனா இன்னைக்கு நாஞ்சில் சம்பத்து போனதுக்கு அப்புறம் அதற்கான வாய்ப்புகள் வரும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. எங்க தவறுச்சுன்னு நினைக்கிறீங்க? இந்த தற்குறின்ற வார்த்தை வர்றதுக்கான காரணம் என்னவா இருந்துச்சுன்னு நினைக்கிறீங்க அன்னைக்கு?
என்ன தவறு அன்னைக்கா? அது எனக்கு ஞாபகம் இல்லை. நான் அன்னன்னைக்கு ரியாக்ட் பண்ணிடுவேன் தம்பி.
ஓகே.
எனக்கு இதில் அரசியல் எல்லாம் கிடையாது.
இப்போ நீங்க வந்ததுக்கு அப்புறம் தாவேக்கால என்ன மாற்றம் நிகழ போகுது?
கேம்பைன்டு செக்ரட்டரி அப்படின்னு ஒரு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. நிறைய லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு ஒரு பயிற்சி கொடுக்கணும்னு நான் திட்டம் போட்டிருக்கேன்.
ஓகே, அதற்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு.
வேலைகளை செய்யணும். நீ
ஓகே. திமுக தொடர்ந்து நிறைய நேர்காணல சொல்லிட்டீங்க, இதுதான் பர்டிகுலர் காரணம், இதுதான் பர்டிகுலர் காரணம் அப்படின்ட்டு. ஆனா நாஞ்சில் சம்பத் மனசுக்குள்ள ஒண்ணு இருக்கும் இல்லையா, ஒரு அரிச்சுக்கிட்டே இருக்கும் இல்லையா, திமுகவில இருந்து வெளியே வந்துட்டோமேன்ற நெருடலோ அல்லது நம்ம திமுகல இருந்து
என்னது அந்த நெருடல்? நான் திமுக சேரலையே, சேரலையே.
சேரல, ஆதரவு தான்.
ஆமா,
இல்ல என்ன காரணம் ஆக்சுவலி பர்சனலா உங்களுக்கு என்ன ஹர்ட் ஆச்சு ரொம்ப அந்த இதுல திமுகல இருந்து அந்த ஆதரவுல இருந்து வெளியே வந்து இப்ப தாவேக்கால சேர்ற அளவுக்கு போகுது அப்படின்னா?
எங்க திமுகவிலிருந்து வெளியே வர்றதுக்கு காரணம் அவங்க என்ன நிராகரிக்கிறாங்க, அலட்சியப்படுத்துகிறார்கள், அவமானப்படுத்துகிறார்கள். என்னுடைய பேச்சுக்கு உரிய விலை தர மறுக்கிறார்கள். விலைன்னா கேஷ் இல்லை, உரிய மதிப்பு தர மறுக்கிறார்கள். ஏன்னா நான் உயிர் கொடுத்து பேசுவேன். எனக்கு உயிருக்கே ஆபத்து இருக்கு, சங்கிகளால் எனக்கு ஆபத்து இருக்கிறது. அதை எதிர்கொண்டுட்டு தான் நான் நிற்கிறேன். நான் குடந்தைக்கு போகிற பொழுது நான் பயணம் செய்த காரை வழிமறித்து தாக்க எத்தனித்தார்கள். நான் அறந்தாங்கியில பேச போன பொழுது நான் தங்கியிருந்த இடத்திற்கே என்னை தாக்க வந்தார்கள். எனக்கு என்ன வருத்தம்னா, அறந்தாங்கியில பேசிட்டு நான் சென்னைக்கு வரணும், திருச்சியில வந்து ட்ரெயின் ஏறணும். அந்த மாவட்டத்துக்கு ஒரு அமைச்சர் இருக்கிறார், ரகுபதி. அந்த அமைச்சர் எனக்கு இப்படி ஒரு தாக்குதலுக்கு ஒத்திகை பார்க்கிறார்கள், நிலைமை கொஞ்சம் சம்பத்துக்கு ஏதோ நடக்கப் போகிறது என்று கழக தொண்டர்கள் வருத்தப்பட்டார்கள். நான் எப்படி அறந்தாங்கியிலிருந்து போயிடணும், எப்படி போகிறதுன்னு தெரியல. என்னை உயிருக்கு உயிராக நேசிக்கிற என் உடன் பிறந்த தம்பியை காட்டிலும் உரிமையுள்ள தம்பி புதுவையில் சுப்பிரமணியன், என்னை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஒரு பெண்மணி, பேர் மறந்துட்டேன், அவர்கிட்ட அவன் தம்பி சொல்லிட்டான், அவர் திருச்சி போகிறாரு, கொஞ்சம் பாதுகாப்பு கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு. போக சொல்லுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னாங்க அந்த அம்மா. அந்த தம்பி தான் என்னை அழைச்சிட்டு திருச்சிக்கு வந்து ட்ரெயின் ஏற்றி விட்டான். ஒரு வார்த்தை அந்த அமைச்சர் இதுவரைக்கும் பேசலை.
வந்து சேர்ந்துட்டீங்களா?
வந்து சேர்ந்துட்டீங்களா, வழக்கு போடுவதற்கு சங்கிகள் முயற்சித்தாங்க, ஒன்றும் கவலைப்பட வேண்டான்னு கூட சொல்லலை.
ஓகே.
இவங்க கூட எப்படி பயணிக்கிறது?
ஒரு கட்சிக்காக பேசிடுறோம், பேசிட்டு வந்துடுறோம், அந்த கட்சிக்கு ஆதரவாக தான் பேசியிருக்கோம்.
ஆமாம்
அவருக்கு ஒரு ஆபத்துன்னும் போது ஏன்
ஆமாம், சொல்லலை, செய்யலை செய்யலை.
எதுவுமே செய்யலை?
அது மாதிரி ஈரோடில் விவாத அரங்கம் போகிறேன். அமைச்சர் மனோ தங்கராஜும் என் கூட அந்த விவாதத்தில் கலந்துக்கிட்டார். நான் பிஜேபியை கட்டுமையாக விமர்சித்தேன். மேடைக்கே வந்துட்டாங்க ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் அடிக்கிறதுக்கு.
ஓகே.
அதுக்கு கூட என்னை பாதுகாத்து பத்திரமா அனுப்பணுங்கிற பொறுப்பு கூட அவங்க எடுக்கலை. இப்படி ஒரு அப்போ நம்மளை அவங்களுக்கு பிடிக்கலையா, அது என்ன காரணம், அது இன்னும் ஆய்வு செய்ய வேண்டியது இருக்கு.
ம். நாஞ்சில் சம்பத்துக்கு அதிகமாக கொலை முயற்சி, ஃபோனில் த்ரெட்டன் பண்ணுறது, இதெல்லாம் வந்துகிட்டே இருக்குமா?
ஆமாம், எப்போ வந்துட்டுருக்கு.
ஏன்னா மதிமுகல இருந்து நீங்கள் வெளியே வந்ததுக்கு அப்புறமா, அதாவது அந்த ஆதரவுல இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறமா சொன்னது கொலை செய்ய திட்டமிட்டார்கள் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம், திட்டமிட்டார்கள். என் அம்மா பிறந்த ஊர் வேர்க்கிளம்பி, என்னுடைய ஊர்லேருந்து 2 கிலோமீட்டரு. அந்த ஊரில் எனக்கு கொடும்பாவியே கொளுத்தினார் வைகோ. கொலை செய்வதற்கு திட்டமெல்லாம் தீட்டிட்டார். ஒரு பாதுகாப்பற்ற உணர்ச்சியில் தான் இருந்தேன்.
ம் ம் ம்.
அப்போது தான் ஒரு அடைக்கலம் தான் சிபி சக்கரவர்த்தியினுடைய மடியில் ஒரு மணிப்புறா வந்து விழுந்தது மாதிரி அதிமுக எனக்கு அடைக்கலம் தந்தது.
ஓகே.
அதிமுக என்பதை விட அம்மா அடைக்கலம் தந்தார்கள்.
ஏன் அப்பையும் அங்கேயும் இருக்க முடியல?
அங்கே அறிவிலக மீது எடப்பாடி வந்தார். அவனை அதிர்ச்சி பேசுறதோட எங்கேயாவது கிணத்துல விழுந்து சாகலான்னு வந்தேன்.
பிடிக்கல.
பிடிக்கலைங்கிறத விட நான் புகழ்ந்து பேசுறதுக்கு ஏதாவது ஒரு தகுதி இருக்கணும்ல.
ம்.
ஔவையார்ட்ட வந்து ஒருத்தன் சொல்றான், நீ என்னை புகழ்ந்து பேசு அப்படின்னு, பாடு, எனக்கு ஒரு கவிதை பாடு அப்படின்னு கேட்குறா. ஒருத்தன் பணக்காரன் தான், நிறைய காசு வச்சிருக்கான். ஔவை பாடுவார்னு நினைச்சான். நான் உன்னை எப்படி பாடுறதுன்னு கேட்டா, மூவர் கோவையும் மூவிளங்கோவையும் பாடிய என்றன் பனவல் வாயால் உன்னை எப்படி பாடுவேன்னு கேட்டார். உனக்கு ஏதாவது தகுதி இருந்தாலும் நான் பேச முடியும். பேச்சுங்கிறது மனப்பாடம் பண்றது இல்லை தம்பி.
ம் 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 ம்
உள்ளத்தில் ஒளி இருந்தால்தான் வாக்கினில் உண்மை வரும்.
ஓகே. ஆனா அந்த தகுதி விஜய் அவர்களுக்கு இருக்கு.
இருக்கு
நாஞ்சில் சம்பத்து புகழ்ந்து பாடுறதுக்கோ பேசுறதுக்கோ இருக்கு.
இருக்கு இருக்கு இருக்கு.
என்ன விஷயம் பாக்குறீங்க?
விஜய் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொன்ன நிமிடத்திலே அவர் என்னை ஆக்கிரமித்துக் கொண்டார்.
அதுவே உங்களுக்கு போதுமானது.
ஆமாம் ஆமாம்.
ஆனா இப்போ பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்க மாட்டார் விஜய் அப்படிங்கிற விமர்சனத்தையும் பார்க்க தானே செய்யறோம். திருப்பரங்குன்றம், அதுல அவருடைய கொள்கை எதிரி பாஜக, அவங்க மேல ஒரு விமர்சனம் வைக்கணுமா? வைக்கல. ஏன் வைக்கல?
இல்லை,
ஏன் அமைதி காக்கிறார் ரொம்ப?
அவர் மௌனமாக இருக்கிறது தான் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். அதற்கு பின்னால நிறைய சதி இருக்கு. அது சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்லலாம்.
ஓகே. இப்போ வந்து நான் ஒரு சில பெயர்கள் விஷயங்கள் நான் சொல்றேன், உங்களுக்கு மைண்ட்ல தோன்ற விஷயங்களை நீங்க சொல்லலாம். எம்ஜிஆர்.
எம்ஜிஆர் தங்கத்தில் முகமெடுத்து சந்தனத்தில் உடலெடுத்து வந்தவன். தேக்கு மரம் உடலை தந்தது, சின்ன யானை நடையை தந்தது என்கிற பாட்டு வரிகளுக்குரிய பாட்டுடை தலைவன்.
ஓகே.
ஒரு மிகப்பெரிய மானுட பற்றாளன், கம்பீரத்தின் அடையாளம்.
ஜெயலலிதா.
புறநானூற்று வீரம் புதைந்து போய்விடவில்லை இந்த புவிக்கு உணர்த்திய பெருமாட்டி.
அந்த இனோவா கார் கொடுத்ததும் சரி, அது திரும்ப ம்
இன்னோவா கொடுக்கலையே, யார் சொன்னா? நீங்க நிறையாளர், நீங்க உங்களுக்கே தெரியாத இது. எனக்கு இன்னோவா தந்தாங்களா? தாரதுன்னா என்னது?
ம்
என் பேர்ல பதிவு பண்ணி தரணும். தந்தாங்களா? அப்படி தரலையே. இன்னோவா தந்தாங்க இன்னோவா தந்தாங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
இது ரொம்ப காலமா போயிட்டு இருக்கு, நீங்க தான் பதில் சொல்லணும். அதுக்கு
இன்னோவா எனக்கு தரலையே, தரல.
தரல. ஓகே. ஆனா ஒரு வாட்டி ஃபோன் பண்ணிருக்காங்க, நீங்க யாரு, எந்த ஜெயலலிதான்னு கேட்டீங்களா?
கேட்டேன்.
ஓகே.
ஏன்னா அவங்க ஃபோனே பேச மாட்டாங்கன்னு தான் சொல்லுவாங்க. அவங்க எப்படி எதுக்கு என்கிட்ட பேசுறாங்கன்னு நினைச்சிட்டு கேட்டேன்.
கலைஞர் கருணாநிதி,
உலவிய சரித்திரம், உறங்காத தமிழ் காற்று, கால் கொண்டு நடந்த கலிங்கத்து பரணி, உழைப்பின் அடையாளம், அடக்குமுறை சட்டங்களை ருசி பார்த்தவன், மிஸ்ஸா என்கிற அக்கினியாற்றில் குளித்தெழுந்த ஆண் சீதை,
மு.க. ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின்,
திராவிட முன்னேற்றக் கழகத்தின் எதிர்கால நம்பிக்கை
சீமான்,
சீமான், ஒரு அரசியல் புறம்போக்கு.
எடப்பாடி,
எடப்பாடி அதிமுக என்கிற கட்சிக்கு யமனாக வந்தவன் எடப்பாடி.
திரு விஜய் அவர்கள்.
விஜய் காலத்தின் தேவை, காலத்தின் குரல், காலத்தின் கட்டாயம். 1 கோடி தம்பிகளை தன் வசம் வைத்திருக்கிற அரசியல் அதிசயம்.
ஆனா இருந்தாலும் வந்து விஜய் அவர்களும் சரி தவெகவும் சரி எம்ஜிஆருக்கு அப்புறம் விஜய் அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பம் உருவாயிட்டு இருக்கு. உங்க தனிப்பட்ட கருத்து என்ன?
ஆமாம், அதான் உண்மை.
ஏன்னா அவர் வரும்போதும் திரைக்கவர்ச்சி, கூத்தாடி இந்த வார்த்தைகள் பயன்படுத்துறாங்க. இப்ப இவருக்கும் அந்த வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க.
பயன்படுத்துகிறாங்க.
அந்த ஒரு எழுச்சி.
அன்னைக்கு விசில் அடிச்சாங்க கொஞ்சம்னாங்க, விசில் அடிச்சாங்க கொஞ்சம் கோட்டைக்கு வந்துருச்சு. மக்கள் தலைவர் எம்ஜிஆர் உயிரோடு இருக்கிற காலம் வரையிலும் கோட்டை பக்கம் தலை வச்சு கலைஞர் படுக்க முடியலை. இத்தனைக்கும் கலைஞர் அமானுஷ்யமான ஆற்றலின் ஊற்றுவர், அவரால் முடியலை. அதே அதிசயத்தை தம்பி விஜய் வருகிற காலத்தில் செய்வார். சரித்திரம், ஹிஸ்டரி இட்செல்ஃப் ரிப்பீட். சரித்திரம் திரும்பும், சந்தடி ஓயும், உறக்கம் கலையும், உணர்வுகள் பூக்கும், கட்டுகள் அவிழும், மொட்டுகள் மலரும். மீண்டும் ஒரு எம்ஜிஆர் விஜய் வடிவத்தில் வந்திருக்கிறார்.
nanjil sampath,
உண்மையை சொல்லுகிறவன், உரத்த குரலில் பேசுகிறவன், திசைகள் அதிர முழங்குகிறவன்.
வாழ்த்துக்கள் சார். வழக்கம் போல வெளிப்படையான பேச்சு, உங்க அழகு தமிழ் அப்படியே காதுல கேட்டுட்டே இருக்கும் போலதான் இருந்துச்சு. நன்றி சார் உங்க நேரத்துக்கு.
நன்றி, நன்றி.